எத்தனை பெற்றோர்களின் வேதனைகள் இன்று பெண் குழந்தைகளை திருமணம் செய்து கொடுக்கும் பொழுது. தன் சொத்தின் பெரும்பகுதியை பெண் பிள்ளைக்கு கொடுத்தால்தான் ஒரு ஆண்மகன் திருமணம் செய்வதற்கு தயாராகிறான் சில ஊர்களில். யார் சம்பாதித்த சொத்து அது? அந்த பெண் சம்பாதித்த சொத்தா உரிமையாக கேட்பதற்கு? அடுத்தவர்களின் சொத்தில் ஒரு சூறையாட விரும்பக்கூடிய ஒரு ஆண்மகன் இந்த சமூகத்தில் வாழ்கிறான் என்றால், தவ்ஹீதை கூறி அல்லது சலஃப் மன்ஹஜை கூறி அல்லது அகீதாவை கூறி அல்லது கொள்கைகளை கூறி என்ன பலன்? அடுத்தவரின் உரிமையில் ஒரு அணுவை எடுத்தால் கூட நாளை மறுமையில் அரிகண்டங்களாக மாற்றப்படும் இருக்கும் பொழுது. தனக்காக தன்னுடைய பிள்ளைகளுடைய சரி பங்கிற்காக ஒரு பெற்றோர் சொத்தை சேர்த்து வைப்பார்கள். இந்த ஆண்மகன் வந்து இதை உங்களுடைய மகளுடைய பெயரில் எழுதி கொடுத்தால்தான் திருமணம் செய்வேன் என்று சொல்வார். என்ன செய்வது இந்த சமூகத்துடைய பலரை? கொள்கையை மாற்ற விரும்புகிறோம், குணத்தை மாற்ற விரும்புகிறோம், ஆனால் கலாச்சாரம் என்று வரும்பொழுது தடமாறுகிறோம், பலர் தோற்றுவிடுகிறோம். அந்த விஷயத்தில் உண்மை அதுதான்.